காலை வணக்கம் முக்கியமான செய்தி சொல்ல பாரு சென்னையில எஸ் எஸ் என் காலேஜ் உங்களுக்கு தான் தெரியும் முன்னூறு ஏக்கரா பரப்பளவில் மிகப்பெரிய இன்ஜினியரிங் காலேஜ் நல்ல பெயர் எடுத்த காலேஜ் அதுல சத்தம் போடாமல் ஏழை மாணவர்களுக்கு உதவி பண்ணிட்டு வராங்க வருஷத்துக்கு இருபத்தஞ்சு மாணவர்கள் அவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருக்கணும் ஸ்கூல் டாப்பராக இருக்கணும் ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்கணும் ஜாதி மதம் இனம் அதெல்லாம் எதுவும் கிடையாது தமிழ் வழி கல்வின்னா ஒரு ப்ரிஃபரன்ஸ் ஜாஸ்தி டைரக்டர் ஆஃப் பப்ளிக் இன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து ஒரு ஃபார்ம் அனுப்புகிறாங்க அந்த ஹெச்எம்க்கு அதை ஃபில் பண்ணி அதில் ஹெச்எம் கையெழுத்து போட்டு இந்த பையன்தான் ஸ்கூல் டாப்பர் அப்படின்னு அந்த வர அப்ளிகேஷனை ஸ்க்ரூட்னைஸ் பண்ணி வருஷத்துக்கு இருபத்தஞ்சி மாணவர்களுக்கு பிஇ பி எந்த கோர்ஸ் வேணாலும் அவன் படிக்கலாம் எல்லாமே இலவசம் ஹாஸ்டல் இலவசம் சாப்பாடு இலவசம் மாதம் மாதம் ஒரு ஸ்டைஃபண்ட் மாதிரி ஒரு ஐயாயிரம் ரூபா தராங்க நல்லா படித்து டிகிரி வாங்கிட்டா அவன் நல்ல இன்டெலிஜென்ட்டாக இருந்தா ஃபாரின் கூட அனுப்பிச்சி படிக்க வைக்கிறாங்க மிக நல்ல ஒரு கல்வி சேவை சத்தப்படாமல் பண்ணிட்டு வராங்க ஒவ்வொரு வருஷமும் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி மாணவர்களுக்கு கிட்டத்தட்ட அவங்களோட ஹெல்ப் பத்து பன்னெண்டு லட்சத்துக்கு மேலே போகும் இதை நான் உங்களுக்கு அப்பீலாக எதுக்கு சொல்றேன்னா உங்கள் பகுதியில் ஏதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வாங்கினேன் மாணவனை ஹெட் மாஸ்டர் கேட்டு சந்தித்து அந்த டைரக்டர் ஆஃப் பப்ளிக் இருந்து ஃபார்ம் இல்லாட்டா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் இல்லாட்டா கேட்டால் அனுப்புவாங்க அதை எல்லாம் ஃபில்லப் பண்ணி ஹெச்எம்ட்ட கையெழுத்து வாங்கி எஸ்எஸ்என் காலேஜுக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா இருபத்தஞ்சி மாணவர்களில் செலக்ட் பண்ணி அந்த எவ்வளோ அப்ளிகேஷன் வருதோ அதில் இருபத்தஞ்சி பேருக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க ரொம்ப நல்ல கல்வி சேவை என்னதான் தான தர்மங்கள் பண்ணினாலும் ஒரு கல்வி ஒரு மாணவனுக்கு கொடுத்தா அந்த குடும்பம் அந்த ஊர் எல்லா ஜனங்களும் அதனால் பயன்பெறுவாங்க அதனால் உங்களால் முடிஞ்சது என்னன்னா நான் உங்களை கஞ்சி கேட்டுக்கிறேன் உங்கள் பகுதியில் கவர்மெண்ட் ஸ்கூலில் அந்த ஸ்கூலில் முதல் மார்க் எடுத்திருந்தா போகிறோம் அந்த மாணவனை அனுப்ப சொல்லுங்க எழுத வேண்டாம் டைரக்டா உட்கார வச்சிடலாம் செலக்ட் பண்ண பைசா நீங்க கொடுக்க வேண்டாம் அவங்க மாசம் மாசம் ஏதோ தராங்க அதனால இந்த ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கணும் அந்த எஸ்எஸ்என் காலேஜ்ல இருந்து ஒரு ப்ரொபசரை என்னை மீட் பண்ணாரு நிறைய அப்ளிகேஷனே வரமாட்டேங்குது ஜனங்களுக்கு இது ஒன்னும் போய் சேரல அப்படின்ட்டு திருநெல்வேலி தூத்துக்குடி அந்த பக்கம் இருந்தால் வராங்களாம் அதனால தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்டத்தில் இருக்கிற வசதி குறைந்த மாணவர்கள் இதெல்லாம் பயன்படுத்திக்கணும் அவங்களாம் முன்னுக்கு வரணும் அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த மெசேஜ் சொல்கிறேன் தயவுசெய்து இந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணுங்கள் நீங்களும் பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலுக்கு ஒரு நட போய் ஸ்கூல் டாப்பர் யார் அப்படின்னு கேட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிங்கன்னா அதை விட புண்ணியம் வயிற எதுவுமே இல்லை நன்றி வணக்கம் சேவைங்கிற நம்பிக்கை இருக்கு